6 மணி நேரம் வந்து தண்ணி நிற்கணும் வந்து அமைச்சர் நேரு சொல்றாரு, நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் 6 மணி நேரத்துக்கு மேலே வந்து 24 மணி நேரம் வந்து தண்ணி தேங்கி இருக்குது. ஐயா நான் என்ன சொல்றேன்னா, அரசியல்வாதி 100% வாக்குறுதியை நிறைவேற்ற தேவையில்லையா, ஒரு 50% நிறைவேற்றணும் இல்லையா? உங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நாங்கள் என்னையா பாவம் பண்ணோம்? அவன் வந்து அவன் பொழப்ப பார்க்கணும், வேலைக்கு போனால் அவனுடைய உழைச்சாதான் அவனுக்கு சம்பளம் கிடைச்சாதான் அவன் குடும்பத்தை ரன் பண்ண முடியும். இந்த மாதிரி சென்னை மக்கள் வந்து ஓடிக்கிட்டே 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 இருக்கிறீங்கன்னா 8,000 கோடி இல்லை 80,000 கோடி கூட நான் ஊழல் பண்ணுவேன். நீ வந்து நல்ல தலைவனை தேர்ந்தெடு. இந்த திக்வா புயல் வந்து எந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்த முடியுமோ அந்த அளவு வந்து பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குதுன்னு வந்து சொல்கிறாங்க. சென்னையில் 2 நாளில் வந்து பார்க்க போனீங்கன்னா மழை நீர் தேங்காத இடமே கிடையாது. இன்றைக்கி வந்து வட சென்னையில் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து வியாசர்பாடி, கொடுங்கையூர், பெரம்பூர், ஏன் முதலமைச்சருடைய கொளத்தூர் தொகுதி உட்பட இன்றைக்கி சைதாப்பேட்டை ஆகட்டும், இன்றைக்கி திருவல்லிக்கேணி ஆகட்டும், அந்த சைடில் வந்து வேளச்சேரி ஆகட்டும், ஆதம்பாக்கம் ஆகட்டும், கீழ்கட்டளை ஆகட்டும், எங்கேயுமே வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து மக்கள் நிம்மதியாக இல்லை. இன்றைக்கி குழந்தைங்களோட வந்து என்னென்னா வந்து இரவு ஃபுல்லாக வந்து தூங்காமல் கரண்ட் இல்லாமல் வந்து எந்த அளவு வந்து தவிப்புக்குள்ளாகி இருக்கிறாங்கன்னு வந்து எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இருந்தாலும் வந்து என்ன ஒன்றா வந்து எங்கேயுமே மழை நீர் வந்து தேங்கவில்லைன்னு சொல்லி வந்து நம்ம அமைச்சர்கள் சொல்கிறாங்க, நம்ம ஏற்றுக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஒவ்வொரு வருஷமும் 8,000லேருந்து 10,000 கோடி செலவு பண்ணுறாங்க. மழை வடிகால் வந்து இது பண்ணி தூர் வாடுறதில்ல. ஆனால் இன்றைக்கி வந்து அது பார்க்க போனால் ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து 80லேருந்து 100 கோடி வரை வந்து அதுக்கு வந்து கணக்கு காட்டுறாங்க சீரமைக்கணும்னு சொல்லி. உண்மையாலுமே சொல்ல போனால் எனக்கு வந்து அரசியல்வாதி மேலே வந்து எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லை. இதற்கெல்லாம் யாரு காரணம்னு பார்க்க போனால் மக்கள் தாங்க காரணம். இலவசத்தை தேடி தேடி போய் வாங்குறீங்கல்ல, அதனால இங்கே அனுபவிங்க. நான் வந்து ஏன் மக்களை குற்றச்சாட்டு வைக்கிறேன்னு நினச்சிங்களேன் சார், எந்த ஆட்சி வந்தாலும் மழை நீர் வந்து வந்து இந்த மாதிரி வந்து தேங்க தான் செய்யும். இதுதான் உண்மை. ஒவ்வொரு வருஷமும் வந்து இவங்க வந்து பண்ணுறது வந்து நிற்காது நிற்காதுன்னு வந்து நம்மளுக்கு தைரியம் ஊட்டுறாங்க. ஆனால் மழை வந்து பேஞ்சால் மட்டும் வந்து அதிகமாக மழை பெஞ்சிச்சு, தண்ணி உள்வாங்கலை. நாங்கள் வந்து 1500 2000 மோட்டாரை வந்து வச்சுருக்கிறோம், பணியாளர்களை நியமிச்சிருக்கிறோம், எங்கேயுமே எந்த பிரச்சனையும் வந்து வந்து சொல்கிறாங்க. ஆனால் பாருங்கள், மக்கள் பாருங்கள், இப்போ 2 நாளில் மழை முடிஞ்சிடும், அடுத்தது கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் போயிடுவாங்க, அப்புறம் நியூ இயர் செலிப்ரேஷன் போயிடுவாங்க, அப்புறம் பொங்கல் போயிடுவாங்க, திருப்பி தீபாவளிக்கு வருவாங்க, திருப்பி வந்து இந்த மாதிரி ஐயோ குய்யோன்னு வந்து கும்பிடுவாங்க. இன்றைக்கி அரசு நிலத்தை ஆக்கிரமித்தவங்க மக்களை வந்து என்ன பண்ணுவாங்க, மெட்ரோ ஒர்க்காக வந்து இடித்து தள்ளி அவங்களுக்கு வந்து எத்தனை போய் OMRல எங்கேயாவது அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் இல்லைனாலும் வந்து அங்கே வந்து அமைச்சிருவாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த நீர் வெளியேறாததுக்கு என்ன காரணம்?
எத்தனை IT company உள்ளே வந்துருக்குது, எத்தனை தொழிற்சாலைகள் வந்துருக்குது. நீர் வந்து போகிற வழியில் வந்து சகுப்பு நிலத்தில் வந்து எல்லாம் ஆக்குபைட் பண்ணி இன்னைக்கு வீடுகள் கட்டி. ஆனால் இன்னைக்கு நான் கேட்குறேன், எந்த ஒரு கட்சி தலைவராவது இதுக்கு எதிர்த்து குரல் கொடுக்க முடியுமா? அரசாங்கம் நினச்சா முடியாதா? ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வந்து சகுப்பு நிலத்தில் வந்து இன்னைக்கு பில்டிங்லாம் வந்து கட்டிக்கிறாங்க, இடிக்கிறோன்னு சொல்லி அவன் வந்து கம்பெனிக்காரன் கோர்ட்டுக்கு போவான். 40 பேர் முக்கியம் இல்லை, எங்களுக்கு 1 லட்சம் பேர் முக்கியம்னு சொல்லி ஒரு அவசர சட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தால் முடியாதா? அரசாங்கம்னா என்னங்க? மக்களுக்காக தாங்க அரசாங்கம். ஆனால் இங்கே மக்களே நிம்மதியாக இல்லையே. எல்லாத்துக்கும் வந்து நம்ம வந்து 8000 கோடி ஊழல் பண்ணிட்டா, 4000 ஊழல் பண்ணிட்டா, யாருங்க ஊழல் பண்ணலை? யார் ஊழல் பண்ணல? கேட்கறதுக்கு தைரியம் இருக்குதா? ஊழல் பண்ணவன் போனால் 40 பேர் இவன் தப்பிச்சிடுறான். ஏன்னா போனால் அமைச்சர் மாட்டுவான், அதிகாரிகள் மாட்டுவாங்க, எல்லாருமே மாட்டுவாங்க. அவன் எப்படி காட்டி கொடுப்பான்? 40 பேர் முக்கியமா, லட்சம் பேர் முக்கியமா? அவனுக்கு 40 பேர் தான் முக்கியம். நம்ம என்ன பண்ணுறோம்? ஓட்டுக்கு 2000 வாங்குறோம், 4000 வாங்குறோம். அவன் கொடுக்குற ஒரு புடவைக்கும் இன்றைக்கும் வந்து ஒரு பொட்டில் சோத்துக்கு நம்ம வந்து அலைஞ்சின்னு இருக்கிறோம். அப்புறம் நம்மளுக்கு எப்படிங்க வந்து கவலை இருக்கும்? நம்ம இந்த 2 நாள் தான் ஐயோ குய்யோன்னும். விவசாய நிலங்கள்லாம் இன்னைக்கு வந்து நீரில் மூழ்கி இருக்குதுன்னா எப்படி மூழ்கி இருக்குது? எதனால் மோட்டரை வச்சு வெளியில் தண்ணியை எடுக்கிறாங்க? ஏன்னா வந்து ரோடு அந்தளவு உசரத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. எல்லாமே வந்து பள்ளத்தில் இருக்குது. தண்ணி போக தான் செய்யும், தாங்கி தான் ஆகணும். இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய அவல நிலை. இதற்கு ஆல்டர்னேட் வந்து எந்த கவர்மெண்டாவது அறிவிச்சிருக்கிறாங்களா? 6 மணி நேரம் வந்து தண்ணி நிற்கணும் வந்து அமைச்சர் நேரு சொல்றாரு, நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் 6 மணி நேரத்துக்கு மேலே வந்து 24 மணி நேரம் வந்து தண்ணி தேங்கி இருக்குது. ஐயா நான் என்ன சொல்றேன்னா, அரசியல்வாதி 100% வாக்குறுதியை நிறைவேற்ற தேவையில்லையா, ஒரு 50% நிறைவேற்றணும் இல்லையா? உங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நாங்கள் என்னையா பாவம் பண்ணோம்? அவன் வந்து அவன் பொழப்ப பார்க்கணும், வேலைக்கு போனால் அவனுடைய உழைச்சாதான் அவனுக்கு சம்பளம் கிடைச்சாதான் அவன் குடும்பத்தை ரன் பண்ண முடியும். இந்த மாதிரி சென்னை மக்கள் வந்து ஓடிக்கிட்டே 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 இருக்கிறீங்கன்னா அப்போ வந்து அரசு மேலே எதுக்கு குறை சொல்கிறீங்க? 8000 கோடி இல்லை, 80,000 கோடி கூட நான் ஊழல் பண்ணுவேன். நீ வந்து நல்ல தலைவனை தேர்ந்தெடு. இப்போ வருவாங்கல்ல எலெக்ஷனுக்கு, இங்கே இருக்கிற மக்கள் நான் சொல்கிறேன், எவனுக்கா தைரியம் இருந்ததுன்னா அந்தந்த ஊரில் இருக்கிறலாம் ஒன்றா கூடுங்க. நீ கொடுக்குற வாக்குறுதியை எனக்கு வந்து பாண்ட் பேப்பர்ல எழுதி கொடு. 2 வருஷத்துக்குள்ள எனக்கு முடியலன்னா நீ வந்து கலரின்னு சொல்ல முடியுமா? எவனுக்காவது இந்த தைரியம் இருக்குதா? இப்போ கூட சொல்கிறேன், எந்த அரசாங்கம் வந்தாலும் நான் சொன்ன இந்த ஏரியாவில் எல்லாம் தண்ணி நிற்க தான் செய்யும். அதற்கு ஆல்டர்னேட் எந்த ஒரு அரசும் முயற்சி பண்ண தான் உண்மை. தயவு செய்து வந்து வம்சாவளியாக நான் திமுக தான் போடுவேன், அதிமுக தான் போடுவேன், நான் இவனுக்கு தான் போடுவேன், அவனுக்கு தான் போடுவேன்னு விட்டுடுங்க. வரும் எதிர்காலம் நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலமாக நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வர அரசியல்வாதிகிட்ட வாக்குறுதியை வாங்குங்க. பண்ணலைன்னா வந்து வெளியேறணும்னு சொல்லுங்கள், அனுமதிக்காதீங்க. சிஸ்டம் சரியில்லை, மக்கள் நீங்களும் சரியில்லை. நீங்கள் எப்போ உணர்றீங்களோ அன்றைக்கி தான் இந்த அரசியல்வாதிங்க திருந்துவாங்க. பதிவு போடுறவங்களாம் விமர்சனம் பண்ணாதீங்க.
சிந்திங்க, செயல்படுங்க. ஜெய்ஹிந்த்.